Nellai Congress நிர்வாகி ஜெயக்குமார் மரணம் தொடர்பாக அவரது குடும்பத்தினரிடம் சுமார் ஆறு மணி நேரம் நடைபெற்ற விசாரணையானது நிறைவடைந்திருக்கிறது. மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்கிட கேட்கலாம். ராமசுந்தரம், ஜெயக்குமார் குடும்பத்தினரிடம் நடந்த இந்த விசாரணையில எந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் கேட்கப்பட்டது? இந்த விசாரணையின் முடிவுல நமக்கு எந்த மாதிரியான தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது? முழு விவரம் ராமசுந்தரம்.
நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் மரண வழக்கு சிபிசிஐடி போலீசார் வசம் மாற்றப்பட்டு அந்த விசாரணை வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மூன்றாவது நாளாக இந்த தினமும் வந்து விசாரணை வந்து சிபிசிஐடி போலீசார் வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். சிபிசிஐடி எஸ்பி முத்தரசி நெல்லையில முகாமிட்டு இந்த விசாரணையை வந்து அந்த பல்வேறு ஆலோசனைகளும் அந்த விசாரணைக்கு வந்து அவர் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த வழக்கின் விசாரணை அதிகாரியாக ஆய்வாளர் உலகராணி நியமிக்கப்பட்டு இந்த விசாரணை வந்து பல்வேறு கோணங்கள்ல அது நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில அந்த புகார்தாரர், அதாவது இந்த ஜெயக்குமார் வழக்குல புகார்தாரராக காவல்துறைக்கு வந்து கொடுக்கப்பட்டது வந்து அந்த ஜெயக்குமாருடைய மூத்த மகன் கர்த்தியா ஜெப்ரின். இந்த நிலையில அந்த சிபிசிஐடியும் இதே அந்த வழக்கை வந்து புகார்தாரராக கர்த்தியா ஜெப்ரினை சேர்க்கப்பட்டு அவரிடம் வந்து முதல் கட்டமாக நடந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது மூத்த மகனிடம். அதே போல அந்த குடும்பத்தினரும் நேரடியாக இன்றைய வந்து வரக்க வரவழைக்கப்பட்டு அந்த சம்பவம் நடைபெற்ற போது நடந்த நிகழ்வுகள் தொடர்பாக பல்வேறு தகவல்களை வந்து பல்வேறு கோணங்கள்ல வாங்கியிருக்கிறார்கள். இந்த விசாரணையில வந்து நேரடியாக ஜெயக்குமாருடைய மனைவி, அவரது இரண்டு மகன்களும், அதாவது மூத்த மகன் மற்றும் இரண்டாவது மகன், இரண்டு மகன்கள் மற்றும் அவரது மகள் ஆகியோர் நேரடியாக சிபிசிஐடி அலுவலகத்துக்கு வருகை தங்களுக்கு தெரிந்த தகவல்கள் அனைத்துமே வந்து காவல்துறை சிபிசிஐடி அதிகாரிகளிடம் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் அனைத்து வாக்குமூலமும் அவர்களிடம் பெற்று அது அனைத்தையுமே ஆவணப்படுத்தக்கூடிய பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். இவர்களது அந்த தகவலின் அடிப்படையில அடுத்த கட்ட விசாரணையை வந்து மேற்கொள்ள இருக்கிறார்கள். ஏற்கனவே வந்து ஜெயக்குமார் கொடுக்கப்பட்ட கடிதத்தில் வந்து இருக்கப்பட்ட பெயர்கள் அனைத்தையுமே வந்து அவர்கள் ஆவணப்படுத்தியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில சம்மன் அனுப்பப்பட்டு தொடர் விசாரணையை வந்து அவர்கள் மேற்கொள்வார்கள் என்ற தகவல் வெளியாகிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.